வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களுடைய Full Day Routine தான் இன்றைக்கி நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ நாங்கள் வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கிறோம். பசங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க, அதனால் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து நேற்று ஈவினிங் வந்தோம். தம்பி தான் வந்து எங்களை கூட்டிகிட்டு வந்தான். இன்றைக்கி ஃபுல் டே வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். மாமி வராங்க. மாமி என்ன வாங்கிட்டு வராங்க? நந்தினி வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு கிளம்பிருச்சு. கிளம்பிட்டு இப்போ கடைக்கு போயிட்டு கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வேண்டியிருந்தது, அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கு. பாப்பா என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
டிவி பார்த்துட்டு இருக்கோம்.
பாருங்கள், சிவானி பாப்பா வந்து ஹாயாக உட்காந்து டிவி பார்த்துட்ருக்கு. ஹரி படுத்திருக்கான்.
நல்லெண்ணெய் வச்சுட்டு வந்துருக்காமா?
என்ன சின்சானா?
ஆமா.
சின்சான் பார்த்துட்ருக்காங்க. என்ன பார்க்குற? ஹரிக்கு வந்து பசி எடுத்துருச்சு. பாருங்கள், காலையில் வந்து டிஃபன் செய்ய போகிறோம். இது வந்து அம்மா கடலைப்பருப்பு சட்னி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்து நான் வந்து தோசை ஊற்ற போகிறேன். பாருங்க, எங்கள் சின்னப்பு வந்து எங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணிகிட்ருக்க? என்ன விளையாட்டு? என்ன விளையாட்டு? இங்கே பாடுறா, என்ன விளையாட்டுறா விளையாண்டுட்டு இருக்க? கொசு விளையாட்டா? பைப்பு விளையாட்டா? எங்கே அண்ணன்? ஒன்றும் தெரிலையா? நெல்லிக்காய் மரத்துலன்னு நெல்லிக்காய் காய்க்கலையா?
அங்க நிறைய வச்சுக்க.
அங்கே எங்கள் வீட்டில் நிறைய காய்ச்சிருக்கு நெல்லிக்காய். மரம் பெருசாக இருக்குன்னு காய்க்கலையா? அத்தை வீட்டில் நிறைய காய்ச்சிருக்கு தெரியுமா நெல்லிக்காய்? ம், நீ வரியா? நீ வரியா அத்தை வீட்டுக்கு? போமா, நாளைக்கு போவோம். சரி, அம்மா வந்து சட்னி எல்லாம் வச்சுட்டாங்க. இப்போ நான் வந்து தோசை ஊற்றிட்டு இருக்கிறேன். நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு டைம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நந்தினிக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டேன், சாப்பிட்டுட்டு இருக்கு. தம்பி அப்பா வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே உங்க வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க.
அது என்னதுமா?
இது வந்து நண்டு குழம்பு, நேற்று வச்சது.
எனக்கு பிடிக்காது.
கடல் நண்டு குழம்பு. இது வந்து சூடு பண்ணி தோசைக்கு சாப்பிட்டோம்னா செம்மையா இருக்கும்.
ம்.
அதான் வந்து சூடு பண்ணிட்டு இருக்கிறேன். இது வந்து யாருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு நந்தினிக்கு தான். எங்கள் பாப்பாவுக்கெல்லாம் பிடிக்காது.
நான் சாப்பிட மாட்டேன்.
நீ சாப்பிட முடியா?
எனக்கு பிடிக்காது. மாமி சாப்பிட என்னோட குரூப்பு.
மாமிலாம் அப்படியா? அப்ப நானும் ஆத்தாவும் சாப்பிட்டுக்கிறோம். இப்ப நானும் ஆத்தாவும் எங்க அம்மாவும் சாப்பிட்டுக்க போறோம்.
நண்டு குழம்பு பிடிக்காதா யாருக்கும்?
நானே முந்தா நேத்து சித்திட்ட மீன் குழம்பு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன்.
பாருங்க, பிள்ளைங்களுக்கெல்லாம் தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். இப்போ வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹரி வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டான். எல்லாரும் டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சின்னப்பு, நீ ஏன் உட்காந்துருக்க? சாப்பிடு. நான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இப்போ தோசை ஊற்றி எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். பசங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நானும் அம்மா எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து மத்தியானத்துக்கு வந்து சமைக்கும். இப்போ எங்கள் பசங்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு காட்டுறேன் பாருங்க. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
விளையாடுறோம், வீடு கட்டுறோம். நாய் குட்டிக்கு வீடு கட்டுறோம்.
நாய்க்குட்டியெல்லாம் வச்சுருக்கீங்க பாருங்க. நாய் வந்து குட்டி போட்டிருக்கு. போன டைம் வந்தப்போ வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற நாய் வந்து காட்டுனேன்ல, அதில் வந்து ஒரு நாய் வந்து இப்போ குட்டி போட்டிருக்கு. ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கு.
எங்க பாரு, எங்க பாரு.
எங்க சேம்
ரெண்டு போட்டு இல்ல, ஒண்ணுதான் போட்டது.
செத்து போயிட்டா? ஆமாம். இப்போ எத்தனை நாள் இருக்கும் இது போட்டு?
ஒரு 5 நாள் இருக்கும்.
அதான் குட்டியாக இருக்குது பாருங்க. அதை எடுத்து வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா எங்கேயோ போயிட்டு அப்படியே விட்டுரு, அது மட்டும் உட்காந்துருக்கும், நீங்கள் விளையாடுங்க.
தம்பி தம்பி
இதுக்கு என்ன பேர் வச்சிருக்க?
ஜூலி. ஜூலி
ஏய், அவங்க அம்மா தான் ஜூலி.
இதுக்கு வந்து கட்டை, இதுக்கு பேரு கட்டை.
அவங்க அம்மா ஜூலி கிடையாது. அவங்க அம்மா பேர் வந்து ராக்கி.
அவங்க அம்மாவோட அம்மா தான் ஜூலி. இவங்க அம்மா வந்து ஜூலி கிடையாது.
இப்போ ஜூலிக்கு இது வந்து என்ன பேரப்பிள்ளை.
ராக்கி ராக்கி.
ம்,
ஏ வீடு கட்டுண்டா பாவுண்டா.
ராக்கியா?
ராணி.
ராணி,
ஏய், பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா அது?
ரோசி, ரோசி,
ராணி.
ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையாடா?
பிங்கி. பிங்கி பொம்பளை பிள்ளை.
அப்புறம் அதுக்கு பேர் ராக்கிங்கிற பொம்பளை பிள்ளைக்கு.
ரோசி, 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 பிங்கி, ரோசி.
இல்ல பிங்கி. அவங்க அம்மாவோட பேர் தான் ராக்கி.
சரி, அவங்க அம்மா பேர் ராக்கி, அதுவும் பொம்பளை பிள்ளை. அவங்க ஆத்தா தான் ஜூலி.
அவங்க ஆத்தா. ஆமா.
பேர் சொல்றத ஒரு கரிசன் எப்படி?
ஏ, அவங்க அம்மா வந்துட்டா.
ஏன் உங்க அம்மா வந்துட்டாங்க.
இதான் அவங்க அம்மா, இதான் அவங்க அம்மா. பாப்பா அவங்க அம்மா கிட்ட போ. சு சு சு.
பாக்குது பாருப்போம். ஏ பாக்கும் பாக்கும்.
போது போது. ஏ முடியாது.
இர்ற அவங்க அம்மா கிட்ட போகுதான் பார்ப்போம். தேடுதுடா அவங்க அம்மாவை பாவம்.
குசிரி குட்டி.
ஏய், இவன் ஆம்பளை பிள்ளைடா, ஆம்பளை பையன்.
அப்பனா சுப்பிரமணி.
அப்பனா ராக்கி பாய்.
இதான் அவங்க அம்மா. ராக்கி பாய்.
பேசுறான் சுப்பிரமணியம்.
இல்ல சுப்பிரமணி.
கீழே விடுற சின்னப்பே.
ஏ
ஏய்
ஏ தம்பி கீழ விடுறா.
விடுறாத, அவங்க அம்மாட்ட போறான்னு பாப்போம். விடு,
அவங்க அம்மா.
இந்தரே, அப்புறம் அவங்க அம்மா வந்து உன்னை கடிச்சு வச்சிரும் பாத்துக்க.
போ, உங்க அம்மாட்ட போ.
இந்தா தெரியாதா? இந்தா லக்கி லக்கி.
ராக்கி பாய் கிளம்புங்க, களத்துல இறங்குங்க.
இது ஃப்ரெண்டு. ஜூலி அம்மாவோட ஃப்ரெண்டு.
ம், அவங்க அம்மா வந்துட்டு என்னடா தெரிச்சு ஓடுது?
என்னடா அது?
புள்ளைய பார்த்து
டேய், அவங்க அம்மா அதை பார்த்துட்டு தெரிச்சு ஓடுதுடா.
தோட உட்காந்துருக்கு.
ஐயையோ, யா பொல்லையாட்டு ஓடுது.
அத்தை தோட உட்காந்துருக்கு.
அது பொண்ணை தேடி தான் வரும்.
அது நாய்.
ஏய் பேர் சொல்லி கூப்பிடுற அப்பையிலேருந்து அப்பதான் பழகும்.
ராக்கி பாய் கிளம்பு.
ராக்கி பையில சுப்பிரமணி.
இந்த நீ இப்பயே பேர் வச்சு பேர் சொல்லி கூப்பிட்டீன்னு வச்சுக்கேன், அப்படியே வர ஆரம்பிச்சிடும் அது பாட்டுக்கு.
அரிசிக்கு சுப்பிரமணின்னு சொல்றா.
நீ பா பா பானினா கோழியா?
அப்புறம் சுப்பிரமணி சுப்பிரமணி சுப்பிரமணின்னு சொல்ற. சுப்பிரமணி சுப்பிரமணிடா.
ஜூலி. சுப்பிரமணி தான்.
ஜூலி.
சுப்பிரமணி. அவன் ஆத்தாவோட பேரு சுப்பிரமணி. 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 சுப்பிரமணி.
டேய் சுப்பிரமணி அந்த மணி எல்லாம் வேணாம்டா, ஒரு நல்ல பேரா வைடா.
ராக்கி பாய், ராக்கி பாய். சரி வேணாம், ஹைனா.
ராக்கியே நல்லா தான் இருக்கு.
ராக்கி பாய், ராக்கி பாய் கிளம்புங்க.
ராக்கி, ராக்கி வா.
பத்தியா வருது பத்தியா, அதே மாதிரி கூப்பிடுறா. ராக்கி நல்லா இருக்குடா. ராக்கி ராக்கி ராக்கி.
ராக்கி பாய், ராக்கி இல்ல ராக்கி பாய்.
ஆனா ராக்கி அவங்க அம்மாவோட பேரு. வா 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 வா.
அவன் பாய் தான்.
அதான் ராக்கி பாய்.
அத்தை இப்ப பாருங்க.
ம்
ராக்கி.
ராக்கி பாய் களத்துல இறங்குங்க வாங்க.
ஐயோ ராக்கி.
அவனே டயர்டாயிட்டான்.
இப்ப பாருங்க அத்தை. ஏய் நீ விட்றா.
நீங்கள் சும்மா சும்மா பிடிச்சிங்கன்னா டயர்டாயிடும். கீழே விடுங்க, அதை ஃப்ரீயாக விடுங்க.
ஆ விடு. ராக்கி.
மதிய சாப்பாட்டுக்கு வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். விறகடுப்பில் வந்து ஒலை வச்சாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா ரசம் வைக்கிறதுக்கு வந்து சோம்பு, ஜீரகம், மிளகு இதெல்லாம் வந்து அம்மியில் அரைச்சிட்டு இருக்காங்க. காலை சாப்பாடு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டே அப்படியே டிவி பார்த்துட்டே படுத்திருந்தோம். இப்போ வந்து மதியத்துக்கு சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒலை வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நான் போய் அரிசி களைய போகிறேன். என்னம்மா குழம்பு?
ரசம் வைக்க போகிறேன்.
அம்மா வந்து தக்காளி ரசம் வைக்க போகிறாங்க. அதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
தக்காளி ரசம் வச்சு கொஞ்சம் மீன் வாங்கி அன்னைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன்.
ம்
இந்த மீனை வறுத்துட்டு முட்டை ஆம்லேட் போடுவோம்னு நினைக்கிறேன். அதான் செய்ய போகிறேன்.
அதே சூப்பர் தான்.
ம்.
பாருங்க, மீன் வந்து மசாலா தடவி ஊறிட்டு இருக்குது வறுக்கிறதுக்கு. இங்கே வந்து தக்காளி ரசம் வைக்கிறதுக்கு அம்மா புளி கரைச்சிட்டு இருக்காங்க. இது சோம்பு ஜீரகம் எல்லாம் அம்மியில் வச்சு இடித்து பூண்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்க, சாப்பாடு வந்து கொதிச்சிட்டு இருக்குது. இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும். அப்படியே வச்சுட்டு இப்போ உள்ளே போய் அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வரலாம். பாருங்க, ரசம் வந்து தாளிச்சு விட்டுட்டாங்க. இப்போ வந்து நுரக்கட்டி வரட்டும், மூடி வச்சிடலாம்.
வசல் கட்டியா?
அடுத்து வந்து
அப்பு நீ என்ன பின்னாடியே பேசிட்டு இருக்கான் அவன் பாட்டுக்கு.
முகத்தை காட்டு, இங்கே பாரு.
வாவ் காட்டு, திரும்ப இங்கிட்டு திரும்ப.
இப்போ வந்து பொட்டு வச்சு விட சொல்லி பாப்பா வந்து என்ன பண்ணி வச்சிருக்குன்னு பாருங்க. ரசம் வச்சு முடிச்சுட்டு மீன் வந்து வறுத்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, மீன் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை ஆம்லேட் போடுறதுக்கு வெங்காயம்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டேன் அம்மாவுக்கு. மீன் பொரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா முட்டை வந்து ஆம்லேட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
விளாண்டுட்டு இருக்கேன்.
இதெல்லாம் யாரு? சின்னப்பு ஃப்ரெண்டா?
ஆமா,
ஆமா.
கேப்பு பத்தியா எவ்வளோ ஸ்டைலாக போட்டிருக்கான் பாரு,
அவன் மூஞ்சி பாருங்கம்மா எவ்வளவு அழகா இருக்கு.
நல்லா இருக்கு.
டேய், இங்க வாடா. டேய், இங்க வந்து பாக்குற.
என்ன பார்க்குற?
போட்டோ பிடிக்கிறாங்க. இவனோட தலையை கொஞ்சம் எடுங்க. இப்படி இருக்கும் பாருங்க.
என்ன பண்ணி வச்சிருக்கான்?
கட்டில கட்டியில போய் ஒளிஞ்சுக்கிட்டு கிடக்கும்.
மீன் வந்து வறுத்து எடுத்து வச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வறுத்துட்டு அடுத்து வந்து வறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. சாப்பாடு எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. தக்காளி ரசம்,
தக்காளி இல்ல.
மீன் வறுவல், முட்டை ஆம்லெட்டு. இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம். எல்லாம் ரெடியாக உட்காந்துருக்குறாங்க. மீன் சாப்பிடுவியா நீ?
முட்டை, மீன் எல்லாம் சாப்பிடுவேன்.
எல்லாமே சாப்பிடுவேன். சரி.
ரசம் பிடிக்கும், சாம்பார் பிடிக்கும், தோசை பிடிக்கும், இட்லி பிடிக்கும்.
என்ன பிடிக்காது? என்ன பிடிக்காதுன்னு சொல்லு.
நண்டு மட்டும் பிடிக்காது.
நண்டு மட்டும் பிடிக்காதா? பாருங்க, பசங்க எல்லாரும் வந்து இப்போ குளிச்சுட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன பூக்கு வந்து பாப்பா பொட்டு வச்சு விட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க. உனக்கு என்னடா பொட்டு வைக்கிறதுனா பிடிக்குமா?
இல்ல.
காட்டு, இங்க வா, முகத்தை காட்டு பார்க்கலாம்.
இல்லையா?
இங்க வா, ஆடாம நிக்கணும், அப்பதான் தெரியும்.
அப்படியே அவனுக்கு பொட்டு வைக்கிறேன்னா பிடிக்குமா? இங்க வா.
இல்ல, பிடிக்காது பிடிக்காது.
பிடிக்காது பிடிக்காது,
அங்க ரெண்டு ஆளை பாரு, அங்க ரெண்டு பேர் மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் வந்து கழுவிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து வீட்டுக்கு வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன்.
பாருங்க, பசங்க குளிச்சுட்டு வந்து தர்பூசணி பழம் கட் பண்ணி சாப்பிட போகிறாங்க. கர்சின் வந்து பாருங்க எப்படி கட் பண்ணுறான்னு. கர்சினுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பழம். ஏண்டா அவன் எப்படி வர்றான், சரு சருன்னு கட் பண்ணுறான்.
எனக்கு 3 பீஸ் போட்டு எனக்கு ஜூஸ் போடுமா?
நல்லா கட் பண்ணுறானே கர்சின்.
கேட்ச் கேட்ச்.
இங்க பாரு,
ஏன் அடுத்த ஒரு ஆள் வந்துட்டு, ரெண்டு ஆள் வந்துட்டு.
காலை
பாப்பா வரிஞ்சு கட்டிட்டு வந்துட்டான் பாப்பா.
பேண்டெல்லாம் மடக்கி விட்டு அவ தான் கிரிக்கெட் வீரரு.
ம்.
இந்தா இந்த தட்டு எடுத்துக்கோடா.
வா வா, நில்லு நில்லு. கொட்டா லேசா கொட்டா. ஐயோ, எடுத்துடா.
பாபா.